அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய தம்பிரான் குடில் அறக்கட்டளைக்கு 80G certificate கிடச்சிருக்கிறது. நம்ம தம்பிரான் குடில் அறக்கட்டளையை நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து 80G, 12A, CSR, TAN இதெல்லாம் வந்து கிடச்சிருக்கு. NGO கிடச்சிருக்கு. இதெல்லாம் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்டு இனிமேல் நம்ம வந்து நமக்கு யாராவது டொனேஷன் கொடுத்தா 80G வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அவங்க நமக்கு டொனேஷன் கொடுக்கறதுல 50% அமௌண்ட்டை டேக்ஸ் கட்டும்போது 80Gயாக கிளைம் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ஒரு விஷயம் நமக்காக இந்திய அரசாங்கம் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ நம்ம அறக்கட்டளை இதுக்கு மேலே ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய முன்னெடுக்கிறோம். அதை பற்றி நம்ம விரியாகவே ஒரு வீடியோ ஒன்று போடலாம். இந்த 80G certificate plus வந்து அறக்கட்டளை பதிவு இதுக்கெல்லாம் நமக்கு பேருதவியாக இருந்த திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கும், அதே போல் இதை பதிவு செய்து கொடுத்த நேஷனல் ஃபைலிங் அந்த நிறுவனத்திற்கும் மிக நன்றி. அன்பர்கள் அனைவருக்கும், என்னோட பயணிக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.